இந்த உலகத்திலேயே வேகமாக பயணம் செய்வது எது? அடிக்கடி வகுப்பறைகளிலே மாணவர்களிடம் கேட்பது உண்டு இந்த கேள்வியை. அவன் எல்லாரும் சொல்லுவான் ராக்கெட்மா, தெரிஞ்செல்லாம் சொல்லுவாங்க. ஆகாய விமானம், வானூர்தி, ஏரோப்ளைன்பா ஒருத்தன், ஒருத்தன் புல்லட் ட்ரெயின்பா, சீனாவில் இருக்குது ஐயா வேகமாக போகுமா அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மனிதன் கண்டுபிடித்த இந்த வாகனங்கள், ஊர்திகள், உந்துகள் எல்லாமே ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு ஒன்றை ஒன்று விஞ்சி அது வேகமாக போய் கொண்டிருக்கிறன. எல்லாவற்றையும் விட வேகமான ஒன்று இந்த உலகத்தில் என்ன இருக்குது என்று சொன்னால், பையன்கிட்ட சொல்லுவேன், வேகமான ஒன்று மனம். மனிதனுடைய மனம் இருக்குது பாருங்க, அந்த மனதனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது. மூளை கூட அது ரெண்டாவது தான். இந்த மனம்தான் அதிகமான வேகத்தில் பயணம் செல்லும். உதாரணமாக பார்த்தா அங்கிருந்து அமெரிக்காவை நினச்சி கொள்கிறேன். அமெரிக்கா நியூயார்க் நகரத்தை நான் போகணுன்னா ஃப்ளைட்லேயோ அல்லது கப்பல்லையோ போகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? ஆனால் இங்கேருந்து இப்போ நினைத்த மாத்திரத்திலே நியூயார்க் என்று நினைத்தால் எனக்கு அந்த நியூயார்க் நினைவுக்கு வருகிறது. இங்கிருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள என்னுடைய வீட்டை நினைத்தால் வீடு நினைவுக்கு வருகிறது. இங்கிருந்து என் உறவினரை நினைத்தால் ஒரு முகம் நினைவுக்கு வருகிறது, ஒரு பேசுவது தெரிகிறது, அவருடைய அசைவு தெரிகிறது என் மனசுக்கு. அப்போ என்ன வேகத்தை அந்த மனசு போகிறது? அதைத்தான் வகுப்புலே பயங்கர சொல்லுவோம், நீ இங்கே இருக்கிற உன் மனம் எங்கே போச்சுன்னு தெரியல. மனம் இங்கே இருக்கணும், physically present but mentally absent. ரெண்டுமா இங்கே இருந்தால் தான் பாடம் உனக்கு ஏறும். மனம் எங்கேயோ போகிறது, மனம் ஒரு குரங்கு, மனம் அலைபாய்கிறது. இந்த மனம் ரொம்ப வேகமாக சொல்வதால் தான் அந்த காலத்தில் ஒரு சொல் இருக்குது, மனோவேகம் என்று. மனோவேகம், மனம் என்ன வேகத்தில் போகிறதோ அந்த வேகத்தில் பயணம் செய்தால் மனோவேகம். இன்னொரு சொல்லும் நான் படித்திருக்க இலக்கியத்தில் மனோரதம் என்று சொல்வார்கள். ரதம் என்றால் தேர். தேர் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதே போல மனமும் ஓடிக்கொண்டிருக்கும், விரைந்து செல்லும். மனம் ஆகிய தேர், மனம் தேரை போன்று விரைவதால் மனோரதம் என்றும், மனம்தான் மிக வேகமாக செல்வதால் மனோவேகம் என்ற சொற்களும் நம் இலக்கியத்திலேயே பயன்பட்டு கொண்டிருக்கின்றன.